தருமமிதான் சென்னையின் தவமாய் வந்த சுடரே, உருமையுடன் உன்னை தேடி வந்தோம் பங்கஜமலர் சிசுவே. கன்னி மூல கணபதியே சரணம்.
சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை.
சூப்பர் மாப்பிள்ளை வழங்குவோர் Retro Woods.
வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. தகதிமி தகதிமித்தா. வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை. யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? யாருக்கு யார்தான் மாப்பிள்ளை, இதில் யார்தான் சூப்பர் மாப்பிள்ளை? வீட்டுக்கு வீடு மாப்பிள்ளை, விதவிதமா மாப்பிள்ளை.
தம்பி.
டிரைவர் தம்பி கண்ணாயிரம், ஏன்பா பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி போற?
ஐயா. இல்லைங்கய்யா, ஏர் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேயா.
சின்ன ஆக்சிடென்ட் கை பிசகி போச்சு. நீயே எப்படிப்பா இருக்கு?
பரவாயில்லையா, இப்ப பரவாயில்லையா?
அலட்சியப்படுத்தாத, எக்ஸ்ரே எடுத்து பாரு, எலும்புகளும் உடைஞ்சு போயிருக்கும். டிரைவருக்கு கை முக்கியம்பா.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
ஆமா, நல்ல வைத்தியரா பார்த்து மாவு கட்டு போட்டுக்கப்பா.
ஆ, மாவு கட்டா எனக்கா? ஆ!
ம் ம் இல்ல,
ம்ஹும்.
ஆ?
ஒரு பெரிய மனுஷன் வந்து நிக்கிறேன், கால் மேல கால் போட்டு திமிரா உட்காந்துருக்க.
இல்லை சார், கையில் அடிபட்டுருக்கு சார்.
கையில தான் அடிபட்டது, காலை ஏண்டா ஆட்டுற?
ஆமாம் சார். இல்லை சார், இங்கே பாருங்க சார், கையில் சுளுக்கு சார், வீங்கிருக்கு பாருங்க.
எங்க எங்க இங்கயா?
ஆமாம் சார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ, என்னாச்சு கண்ணாயிரம்?
இல்லை சார், கட்டு. நீங்க போங்க சார், அம்மா பார்க்க போங்க சார்.
நாங்க போறோம், உடம்ப பாத்துக்கப்பா, கை முக்கியம் இல்ல திரிசங்கு.
ஆ.
ஆமா ஆமா, இனிமே தான் அடுத்த கட்டமே ஆரம்பம். போங்க.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் சீவனகள் வேண்டுவன கேட்டே ஞானத்தை எல்லாம் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோரன் பாவாய் கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோரன் பாவாய். ஆ.
என்னம்மா பார்வதி, நல்லா இருக்கியா?
என்னன்னு தகவலே இல்லாம காலங்காத்தால?
வழக்கமா ரயில்ல வருவோமா, இப்ப பஸ்ல புறப்பட்டு வந்தேன். அவன் என்ன அஞ்சு மணிக்கு இறக்கி விட்டுட்டான்.
என்னன்னு அது, ஒரு போன் பண்ணிருந்தா வண்டி அனுப்பிச்சு விட்டுருப்பேன்ல.
அதுக்கு என்னமா பரவாயில்ல,
நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
கும்பிட்றமா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
வாங்க பெரிய மாமா, எப்படி இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அம்மாடி, உன் பாட்டை கேட்டேன், என்னமா பாடுற, அப்படியே மெய் மறந்து நின்னுட்டம்மா. ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
மியூசிக் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன்.
ஏமா பாட்டெல்லாம் நல்லா பாடு, அப்படியே எதுக்குமா படிப்பல?
அதுக்கு இல்லண்ணே, என்னதான் நம்ம கௌரி திறமையா பாடினாலும் மியூசிக் காலேஜ்ல படிச்சு பட்டம் வாங்கணும், அதுதான் கௌரவம்.
அது சரி, எப்படியோ நம்ம குடும்ப பெருமை கட்டி காப்பாத்துற.
கௌரி, மாமா காஃபி கொண்டு வாமா.
ம்,
சரிம்மா.
என்னண்ணே உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, காலையில பணியில வந்தது, அதான் எல்லாம் சரியா போயிடும்.
ஏன்னு வயசான காலத்துல இப்படி ஊர் ஊரா அலையறீங்க? முத்துராஜ் என்ன பண்றான்?
பண்றாரு பானையும் சட்டியும். அவரு பண்ணி வைக்கிற வில்லங்கத்தை நேராக்கிறதுக்கு நேரம் பத்தல இவருக்கு.
யோ திருச்சாங்க, சும்மாரியா. அது வந்துமா, என் பையன் முத்துராஜா இந்த காலத்து பையன் இல்லையா, புதுசு புதுசா பிசினஸ் எல்லாம் பண்றான், ஒண்ணும் புடிபட மாட்டேங்குது, அதைத்தான் சொல்ல வரான்.
அது சரி, சதாசிவ அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்படியே இருக்காரா இல்ல கொஞ்சமாவது மாறி இருக்காரா?
அவன் கிடக்காம வயசுக்கு வந்த ஒரு பொண்ணையும் கோமலி அந்த பையன்.
தகவலே இல்லாம காலங்காத்தால?
வழக்கமா ரயில்ல வருவோமா, இப்ப பஸ்ல புறப்பட்டு வந்தேன். அவன் என்ன அஞ்சு மணிக்கு இறக்கி விட்டுட்டான்.
என்னண்ணே அது, ஒரு போன் பண்ணிருந்தா வண்டி அனுப்பிச்சு விட்டுருப்பேன்ல.
அதுக்கு என்னமா பரவாயில்ல,
நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
கும்பிட்றமா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
வாங்க பெரிய மாமா, எப்படி இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அம்மாடி, உன் பாட்டை கேட்டேன், என்னமா பாடுற, அப்படியே மெய் மறந்து நின்னுட்டம்மா. ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
மியூசிக் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன்.
ஏமா பாட்டெல்லாம் நல்லா பாடு, அப்புறம் எதுக்குமா படிப்பல?
அதுக்கு இல்லண்ணே, என்னதான் நம்ம கௌரி திறமையா பாடினாலும் மியூசிக் காலேஜ்ல படிச்சு பட்டம் வாங்கணும், அதுதான் கௌரவம்.
அது சரி, எப்படியோ நம்ம குடும்ப பெருமை கட்டி காப்பாத்துற.
கௌரி, மாமா காஃபி கொண்டு வாமா.
ம்,
சரிம்மா.
என்னண்ணே உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, காலையில பணியில வந்தது, அதான் எல்லாம் சரியா போயிடும்.
ஏன்னு வயசான காலத்துல இப்படி ஊர் ஊரா அலையறீங்க? முத்துராஜ் என்ன பண்றான்?
பண்றாரு பானையும் சட்டியும். அவரு பண்ணி வைக்கிற வில்லங்கத்தை நேராக்கிறதுக்கு நேரம் பத்தல இவருக்கு.
யோ திருச்சாங்க, சும்மாரியா. அது வந்துமா, என் பையன் முத்துராஜா இந்த காலத்து பையன் இல்லையா, புதுசு புதுசா பிசினஸ் எல்லாம் பண்றான், ஒண்ணும் புடிபட மாட்டேங்குது, அதைத்தான் சொல்ல வரான்.
அது சரி, சதாசிவ அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்படியே இருக்காரா இல்ல கொஞ்சமாவது மாறி இருக்காரா?
அவன் கிடக்காம வயசுக்கு வந்த ஒரு பொண்ணையும் கோமலி அந்த பையனை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம சுத்துறான். உப்பு சப்புலாத விஷயத்துக்கெல்லாம் ஊர்ல பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்லிட்டு திரியறான். இனிமா நான் சொல்லி எங்கம்மா திருந்த போறான்?
என்ன மொன்ன, நம்ம ஊர்ல உள்ள சொத்தையும் கௌரவத்தையும் நீங்களாவது காப்பாத்திட்டு இருக்கீங்களே, அது போதும்.
அது என் கடமைம்மா. அம்மாடி, சின்ன வயசுல நம்ம அப்பா சாகும்போது உன்னை எந்த குறையும் இல்லாம வளர்க்கணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டார்.
அப்ப உனக்கு பத்து வயசு. அதுக்கப்புறம் நான் தனியாளா நின்று எவ்வளவோ கஷ்டப்பட்டு உன்னை காலேஜுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சேன். அப்புறம் பட்டணத்துல நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிற?
பேராசை, குடும்ப கௌரவத்தை கட்டி காப்பாத்தணுங்கிற பேராசை.
ம்
அண்ணே, நான் ஒரு ஆதங்கத்துல கேக்குறேன், இனிமேலாவது இந்த பொறுப்புகளை வேற யார்கிட்டயாவது ஒப்படைக்க கூடாதா?
சுத்தம். ஊர்ல ஒரு பையன் மதிக்க மாட்டான்.
திரிசங்கு, முதல்ல வெத்தலை போடிய, அப்பதான் வாயை திறந்து எதுவும் பேச மாட்டேன்.
புரியுது புரியுது, ஒன்னும் பேச வேணாங்கிறீங்க. சரி.
எப்படிமா முடியும்? இத பாருமா, நம்ம ஊர்ல உன் பேரோட சொத்து பத்து பார்க்க உன்னால ஒரு தடவை வந்து பார்க்க முடியல. நம்ம ஊர்லயே செல்வாக்கான குடும்பம் நம்ம குடும்பம் தாம்மா. யாரை நம்பியுமா ஒப்படைக்க முடியும்? எல்லாத்தையும் நான் தானே கவனிக்கணும். போதா குறைக்கு திருவிழா வேலை வரை என் தலையில வந்து விழுந்திருக்கு.
ஊர்ல திருவிழா வருதா? ஒரே கோலாகலமா இருக்குமே.
ஆமாமா, சொல்லவே மறந்து போயிட்டேன். நம்ம ஊர் திருவிழாவுக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் கௌரியும் அழைச்சிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
ஹலோ, என்னங்க எங்க இருக்கீங்க? இன்னும் ஏர்போர்ட்ல வெயிட் பண்றீங்களா? பிளைட் டிலேயா? ஓஹோ, பெரிய அண்ணன் ஊர்ல இருந்து வந்திருக்காரு. ஒண்ணு இல்லைங்க, எங்க ஊர்ல திருவிழா வருதான், அது விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்காரு. குடுக்கறேன், பேசுறீங்களா? ஒரு நிமிஷம். அண்ணே, உங்க மாப்பிள்ளை பேசுறாரு.
மாப்பிள்ளையா? குடுமா குடுமா. வணக்கம் மாப்பிள்ள, நான் தான் பேசுறேன். இப்பதான் புறப்பட்டு வந்தோம். நல்லா இருக்கு மாப்பிள்ள, நீங்க எப்படி இருக்கீங்க? ஓஹோ, அப்படியா? அப்புறம் மாப்பிள்ள, இந்த வருஷம் நம்ம ஊர் திருவிழாவுக்கு நீங்க எல்லாரும் புறப்பட்டு வரணும். என்ன பார்வதி சொன்னா சரின்னு சொல்றீங்களா? பார்வதி எல்லாம் வரப்போற? இல்ல மாப்பிள்ள, ஊர்ல எல்லா சொல்லியும் அப்படியே போட்டு வந்திருக்கேன். அதான், வேற ஒண்ணும் இல்ல. அவசியம் திருவிழாவுக்கு வந்துடணும். என்ன வரீங்களா? என்ன பார்வதி கிட்ட பேசணுமா? மாப்பிள்ள பேசணுமாமா?
சொல்லுங்க. ஆ, கிளம்பிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ள அண்ணன் வந்துட்டாரு. இதோ புறப்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஆ,
யோ, மாப்பிள்ள திருவிழாவுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டாரியா. திரிசங்கு, நம்ம வந்த வேலை நாம நினைச்சதை விட சுலபமா முடிஞ்சிடும் போல இருக்கியா. ஆமா, தங்கச்சிக்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இருந்தேனே. யோ, உனக்கு ஆண்டவன் வாயை கொடுத்து வெத்தலை போடத்தாய்யா. தலையை தின்ன ஆடு மாதிரி தலையை இப்படி இப்படி ஆட்டு. போயா, போய் துப்பிட்டு வா. ஐயோ,
வில்ல ஒடிச்சா சூப்பர்னு சொல்லி வச்சார் சீதையிடம், கண்ணால் பார்த்தே சூப்பர்னு ஆசை வச்சார் ராமனிடம். யாரும் யாரும் சேர்ந்தா சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை.
சூப்பர் மாப்பிள்ளை வழங்கியோர் Retro Woods. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.